ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Madame web படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது Sony Pictures, Columbia Columbia Pictures Columbia Pictures நிறுவனம் வந்துட்டு தொடங்கிட்டு நூறு வருஷம் ஆகுது. அதாவது இந்த படத்தோட சேர்த்து நூறு வருஷம் ஆகுது. அவங்க எடு எடுத்த லாஸ்ட்டு படம் இந்த படம் தான். இந்த படம் இந்த நூறு வருஷத்தை செலிப்ரேட் பண்ணுற மாதிரிக்கு தான் இந்த படத்தை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதே மாதிரிக்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோயின் அவளுக்கு வந்துட்டு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அது மூலியமாக அவள் வந்துட்டு உணர்றா, மூன்று பெண்களுக்கு ஆபத்து இருக்குங்கிறத உணர்றா. அந்த மூணு பெண்களை வந்துட்டு அவள் காப்பாற்றணும்னு நினைக்கிறா. அந்த மூணு பெண்களை அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு கொடூரமான ஒரு ஸ்பைடர்மேன் அழிக்கணும்னு நினைக்கிற அந்த மூணு பெண்களை. ஏன்னா அவனுக்கும் அதே சக்திகள் இருக்குது, ஹீரோயினுக்குள்ள அதே சக்திகள் இருக்குது, எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய சக்தி. அதில் வந்துட்டு இந்த மூன்று பெண்கள்னால தனது உயிருக்கு ஆபத்துங்கிறத அவள் உணர்றான். அதனால தான் அந்த மூன்று பெண்களை வந்துட்டு கொல்லணும்னு நினைக்கிறான். ஹீரோயின் வந்துட்டு அதை அவள் அவளுடைய சக்திகளை பயன்படுத்தி அவங்க மூணு பெண்களை வந்து காப்பாற்ற காப்பாற்றணும்னு நினைக்கிறா. யார் ஜெயிச்சா, ஹீரோயினா இல்லை வில்லனா, யார் ஜெயிச்சா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இந்த படம் ஒரு நல்ல படம் தான். இது ஒரு ட்ராமா மூவி தான். இதில் வந்துட்டு நிறைய ஃபைட்டெல்லாம் இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இது ஒரு சூப்பர் ஹீரோ படம்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட மைனஸு சொன்னோம்னா மியூசிக்கு பிஜிஎம் அவ்வளோவா சரியில்லை. ஏன்னா அதை அதை கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாங்கன்னா இன்னமும் கூட இந்த படம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரிக்கே நம்ம சூப்பர் ஹீரோ படம்னா நிறைய சாகசங்கள்லாம் இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த மாதிரிக்கே எதுவுமே இல்லை இந்த படத்தில் வந்துட்டு. நான் என்ன நினச்சேன்னா இது ஒரு ஸ்பைடர்மேன் படமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் நான். ஆனால் இது அந்த மாதிரிக்கு ஒரு படம் இல்லை, இது ஒரு வேறு ஒரு ஜானர் ஒரு படம். அதே மாதிரிக்கே அந்த வில்லன் அந்த வில்லனுடைய சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவன் அவனுடைய அவன் அவன் காமி அவன் அவனை பற்றி காமிக்கிற சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரிக்கே ஹீரோயினுக்கு வந்துட்டு ஹீரோயினோட ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த மூணு பொண்ணுங்க அவங்களும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக நடிச்சிருந்தாங்க இந்த படத்தில் வந்துட்டு. நல்ல படம் தான். ஆனால் இந்த படம் ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னே தெரியல. ஆனால் இந்த படம் வந்துட்டு அவங்களுக்கு போட்ட காசு வந்து கிடைக்கல இந்த படம் இந்த படம் வந்துட்டு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ரெண்டாம் பாகம் எடுக்கலான்னு கூட அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அது இந்த படத்தோட இந்த கிளைமேக்ஸில் பார்த்தாலே தெரியும். ஏன்னா அந்த மூன்று பெண்களுக்கு சக்தி கிடைச்சதை வந்து இந்த படத்தில் வந்து இன்னும் காமிக்கலை. ஏன்னா அது ரெண்டாம் பாகத்தை தான் காமிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் நான். ஆனால் இந்த முதல் பாகமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. அப்போ எப்படி ரெண்டாம் பாகம் எடுப்பாங்க? அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. நல்ல படம் தான் அது. ஆனால் என்ன, நிறைய சாகசங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா, ஸ்பைடர்மேன் படத்தில் வர்ற மாதிரி நிறைய சாகசங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கூட இந்த படம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்துட்டு நாம் கொடுக்க போகிற ரேட்டிங் வந்துட்டு பத்துக்கு ஒரு ஏழு கொடுக்கலாம் அந்த படத்துக்கு. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.